வனாந்தரம் வயல்வெளியாய் மாறு. எல்லாருமே வனாந்தரத்துல தான் ஆரம்பிச்சாங்க. தாவீது, எலியா, யோவான் ஸ்நானகன், இயேசு கிறிஸ்து எல்லாமே வனாந்தரத்துல இருந்து ஆரம்பிச்சாங்க. வனாந்தரத்துல ஆரம்பிக்கணும். கண்டிப்பா மகிமையான வயல்வெளியாய் செழிப்பாய் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? மாற்றி கொடுப்பார். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கு. எலியாவை குறித்து நாம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்துல பாகாலை நம்பி பாகாலிடத்திலே சோரம் போனார்கள். எலியா ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறதாக எலியா சொல்லுகிறார். இந்த எலியாவின் வார்த்தையின்படி 3 வருட காலம், 3 வருஷம் 6 மாத காலம் இஸ்ரவேலில ஏன் முழு பூமியிலையும் மழை பெய்யல, பனி பெய்யல. அதனால ஆகாப் ரொம்ப என்ன ஆயிட்டாரு? சோர்ந்து போயிட்டார். ஆகாபும் யேசபேலும் இந்த எலியாவை கொல்லுவதற்கு தேசமெங்கும் ஒபதியா தீர்க்கதரிசி சொல்றாரு, அவரு அனுப்பாத ஜனம் இல்லையா எலியாவை பிடிக்கிறதுக்கு, அவரை தேடாத ராஜ்யமும் இல்லையா, எலியாவை தேடாத ராஜ்யமும் இல்லையா. ஆனா எலியா வந்து ஆகாபுடைய கண்ணுல யேசபேலுடைய கண்ணுல படவே இல்லை. சாரிபாத்துங்கிற அந்த ஆர்மி கேம்ப்ல தான், அங்க சாரிபாத்தூர்ல ஆர்மி கேம்ப் இருந்துச்சு. அந்த ஊர்ல, அந்த கிராமத்துலதான், அந்த பட்டணத்துலதான் எலியா ரொம்ப நாள் வாசம் பண்ணார். இப்ப கர்த்தர் சொல்றாரு, ஆகாப கடைசி வரைக்கும் உன்னை தேடி கண்டுபிடிக்க முடியாது, யேசபேல் உன்னை தேடி கண்டுபிடிக்க முடியாது. அதனால நீ என்ன செய்யற, ஆகாபுக்கு உன்னை காண்பின்னு சொல்றார். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிச்சோம்னா, அநேக நாள் சென்று 3ஆம் வருஷமாகையால் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். ஆகாபுக்கு செய்தி போனது. ஆகாப் எலியாவை சந்திக்க வந்தான். ஆகாப் எலியாவை கண்டபோது ஒபதியா போய் சொல்றார் ஆகாப் கிட்ட, எலியா இந்த முறை கண்டிப்பா உங்களை சந்திக்க சொல்லியிருக்கிறார், அதனால நாம் அவரை சந்திக்க புறப்படும். எலியாவை சந்திக்கிறதுக்கு யாரு வர்றா? ராஜா வர்றார். இப்ப எலியா சொல்றாரு, என்ன சொல்றாரு 8வது வசனத்துல, அவன் நான் தான், நீ போய் இதோ எலியா வந்திருக்கிறேன் என்று உன் ஆண்டவனுக்கு சொல்.
நான் வந்துட்டேன்னு போய் சொல்லு. ஆகாப் எலியாவை சந்தித்த உடனே ஆகாப் எலியாவை பார்த்து சொல்லுகிறார். வாசிங்க 17வது வசனத்துல. ஆகாப் எலியாவை கண்டபோது ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான். அதற்கு எலியா, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகாலை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள். 3 வருட காலம் மழை இல்லை, பனி இல்லை, எல்லாம் பஞ்சத்துல செத்துட்டு இருக்கிறோம், இஸ்ரவேலே அழிய போகுது, அதுக்கு காரணம் எலியா நீங்க தான் அப்படின்னு ஆகாப் ராஜா சொல்றார். தேசம் பஞ்சத்துல அழியறதுக்கு காரணம் நான் கிடையாது, தேசம் அழிவதற்கு காரணம் நீங்கள் பின்பற்றி வந்த வழிபாட்டு முறை. நீங்கள் கர்த்தரை விட்டு விட்டீர்கள், பாகாலை சேவித்தீர்கள். அதனால தேசம் அழிஞ்சு போகுதுன்னு சொன்னா உங்களுடைய விக்கிரக ஆராதனை தான் அதுக்கு காரணமா இருக்குமே தவிர நான் அல்ல அப்படின்னு எலியா அங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். இப்போ ஒண்ணு கெட்டு போகல, இப்போ ஒண்ணு கெட்டு போகல. இப்போதும் கர்மேல் பர்வதத்திலே இஸ்ரவேல் அனைத்தையும் பாகாலின் தீர்க்கதரிசிகள் 450 பேரையும் யேசபேலின் பந்தியிலே சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் 400 பேரையும் என்னிடத்திலே கூட்டிக் கொண்டு வர ஆட்களை அனுப்பும் என்றார். அப்படியே ஆகாப் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் ஆட்களை அனுப்பி கர்மேல் பர்வதத்திலே அந்த தீர்க்கதரிசிகளை கூடி வரும்படி செய்தான். முழு இஸ்ரவேலும் சோரம் போனதுக்கு காரணம் யேசபேல். யேசபேல் தன்னுடைய தேசத்திலிருந்து இறக்குனார் இல்லையா? யார? பாகாலின் தீர்க்கதரிசிகள் 400 பேர். அவனுடைய பந்தியில, யேசபேலுடைய பந்தியில சாப்பிடுகிற 400 பாகாலின் தீர்க்கதரிசிகள். அது போக 450, மொத்தம் எத்தனை பேரு? 850 தீர்க்கதரிசிகளை கூட்டிட்டு வா. ஏன்னா இவங்க தான் முழு இஸ்ரவேலும் போய் என்ன சொல்றாங்க? இஸ்ரவேல் செழிப்படைப்பதற்கு காரணம் பாகால். இப்படித்தான் அவங்க உபதேசிக்கிறாங்க, இப்படித்தான் அவங்க தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. அதனால அவங்க கண்டிப்பா இந்த மீட்டிங்க்கு வந்தே ஆகணும், அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கணும்னு சொன்னார். யாரு? எலியா. எங்க கூடி வர சொல்றாரு? கர்மேல். கர்மேலுங்கிற இந்த வார்த்தை மிக ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கு முன்னாடி இந்த 400 பாகால் தீர்க்கதரிசிகள், இந்த 400ங்கிற இந்த நம்பர் அநேக முறை இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில வந்துச்சு.
முதல் முறையா ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் அதிகாரம் 13வது வசனம். அங்கே ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னார், உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள். இந்த 400 எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாமே இஸ்ரவேலர்களுடைய அடிமத்தனத்தை அது அடையாளப்படுத்துகிறது. கவனிங்க, ஏன் கர்மேல் பர்வதத்துல அந்த 400 தீர்க்கதரிசிகளும் வரோம்னு எலியா ஏன் சொன்னார்னா, அதுக்கு ஆவிக்குரிய அர்த்தங்கள் உண்டு, அதுக்கு அநேக அர்த்தங்கள் இருக்கிறது. இந்த 400 அடிக்கடி இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அடிமைப்படுத்தினது. 400 வருட காலம் பார்வோனுடைய அடிமைத்தனத்துல அவங்க இருந்தாங்க. இந்த 400 பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் மூலம் முழு இஸ்ரவேலும் பாகாலுடைய வணக்கத்துக்கு அடிமைப்பட்டு விட்டது. அதனால இந்த 400 என்ன பண்ண போறேன் நானு, கர்மேல் பர்வதத்தில் வைத்து அவர்களுடைய சங்கனை அறுக்க போறேன்னு சொன்னார். கர்மேல் என்ன அர்த்தம் தெரியுமா? கர்மேல் அப்படின்னு சொன்னா ஹார்வெஸ்ட், அறுவடைன்னு அர்த்தம். கர்மேல் என்ன அர்த்தம்? அறுவடை. இந்த கர்மேல் பர்வதம் எலியாவுக்கு மிக முக்கியமான ஒரு ஸ்தானம். இந்த கர்மேல் பர்வதத்துல எலியா ரெண்டு விதமான அறுவடையை செய்ய போறார். என்ன அறுவடை? ஒண்ணு, பாகாலுடைய எல்லா சங்குகளும் அறுக்கப்பட போகிறது. அது ஒரு அறுவடை நடக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் முழு இஸ்ரவேலும் கர்த்தரே தெய்வம் என்று முகங்குப்புற விழுந்து கர்த்தரை வணங்குவார்கள். அது மிகப்பெரிய அறுவடை. அதனாலதான் கர்மேல் பர்வதத்துல எலியா அவர்களை கூடி வர செய்தார். அல்லேலூயா சொல்லுவோம். இந்த 400 இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில பல இடங்களில வருகிறது. எகிப்தின் அடிமைத்தனத்துக்கு அப்புறம் ஏறக்குறைய 450 வருட காலம் நியாயாதிபதிகளின் ஆண்டுகள் வந்தது. அந்த நியாயாதிபதிகளின் நாட்கள்ல அநேக முறை அவர்கள் அடிமத்தனத்தில் தான் அதிகமாக இருந்தார்கள். அதனால 450 தீர்க்கதரிசிகள், பாகால் தீர்க்கதரிசிகள் கர்மேலுக்கு வரணும். ஏன்னா இந்த 450ங்கிற நம்பரு இஸ்ரவேல் அடிக்கடி வந்து அடிமைப்படுத்திட்டே இருக்குது. இந்த 450 பேரையும் நான் என்ன பண்ணணும், அறுவடை செஞ்சே ஆகணும்னு சொல்லி எலியா சொல்றாரு. அல்லேலூயா. அப்ப 400 450 அடிக்கடி இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்துச்சு. அவர்கள் பாபிலோனின் சிறையிருப்புக்கு பிறகு கர்த்தர் அவர்களோடு கூட பேசல. கிரேக்க சாம்ராஜ்யம் உலகத்தை 4 சாம்ராஜ்யங்கள் ஆட்சி செஞ்சது. ஒன்னு பாபிலோன் சாம்ராஜ்யம், 2 மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம், 3 கிரேக்க சாம்ராஜ்யம், 4வது ரோம் சாம்ராஜ்யம். இந்த கிரேக்க சாம்ராஜ்யம் மட்டும் 300 வருட காலம் இந்த உலகத்தை ஆட்சி செஞ்சு, உலகத்துடைய பெரும் பகுதிகளை.
அவங்க முக்கியமா எருசலேமை மையமா வச்சு, இஸ்ரவேலை மையமா வச்சுதான் கேம் நகர்த்துவாங்க. இன்னைக்கு அதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. அல்லேலூயா. அப்ப அந்த 400 வருட காலம் இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில அந்த கிரேக்க சாம்ராஜ்யம் ஆண்டு இருந்துச்சு இல்லையா, இவங்க எல்லாம் அடிமைப்பட்டு போயிட்டாங்க. இவர்களுடைய தேவாலயம் தீக்கிரையாக்கப்பட்டது. இவருடைய எருசலேம் பட்டணம் அழிக்கப்பட்டது. சங்கீத புஸ்தகத்துல 74வது சங்கீதம் 9, 10 ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது அவர்கள் ஜெபம் பண்றாங்க. கண்ணீரோடும் புலம்பலோடும் ஜெபம் பண்றாங்க. எப்படி ஜெபம் பண்றாங்க? எங்களுக்கு இருந்த அடையாளங்களை காணோம், இது எது வரைக்கும் சம்பவிக்கும் என்று, இந்த அடிமைத்தனம் எது வரைக்கும் சம்பவிக்கும் என்று சொல்லுகிறதுக்கு தீர்க்கதரிசிகள் இல்லை. எங்கள் பட்டணம் பாழாக்கப்பட்டது, அக்கினி சுட்டெரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்க புலம்புறாங்க. அப்படின்னு என்ன, இந்த மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துக்கும் மத்தேயு புஸ்தகத்துக்கும் இடையில 400 வருட காலம் அவர்களுக்கு இருண்ட காலம். அப்ப கவனிங்க, 400ங்கிறது அவங்களுடைய வாழ்க்கைய அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருந்துச்சு. எகிப்துல 400 வருஷம், நியாயாதிபதிகள் நாட்கள்ல 450 வருஷம், இந்த பாகால் தீர்க்கதரிசிகள் 400 பிளஸ் 450 850 பேரும் சேர்ந்து அடிமைத்தனமும் உபத்திரவமும் எலியாவின் நாட்கள்ல அதிகமாயிடுச்சு. எல்லாரும் பாகாலுடைய புகழ் பாட ஆரம்பிச்சுட்டாங்க. இது அடிக்கடி வந்துட்டே இருக்குது. அதனால இதை கர்மேல் பர்வதத்துல வந்து நான் சமாதி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லித்தான் எலியா என்ன பண்ணாரு, இந்த 850 பாகாலுடைய தீர்க்கதரிசிகளை ஆகாப் மூலம் வரவழைத்தார். அல்லேலூயா. அப்ப 400 450 எல்லாம் அடிக்கடி இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில வந்து அவர்களை அடிமைப்படுத்தினது. அதுக்காகவே அவர் கொண்டு வர சொன்னார். அப்படி ஆகாப் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் ஆட்களை அனுப்பி கர்மேல் பர்வதத்திலே அந்த தீர்க்கதரிசிகளை கூடி வரும்படி செய்தான். அப்பொழுது எலியா, கவனிங்க, அப்பொழுது எலியா, இப்ப பாத்தீங்கன்னா முழு இஸ்ரவேலும் கர்மேல் பர்வதத்தில் இருக்குது. ஆகாப் ராஜா ஒரு பக்கம் நின்னுட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் யேசபேலுடைய பந்தியில தினந்தோறும் சாப்பிடுகிற தீர்க்கதரிசிகள், கள்ள தீர்க்கதரிசிகள் 450 பேர். அதுபோக 400 உபதேசியர்கள், பிரீச்சர்ஸ், ஒவ்வொரு பட்டணங்களும் கிராமங்கள் தோறும் போய் பாகாலுடைய பிரசங்கத்தை பண்ணாங்க இல்லையா? பாகால் தான் இஸ்ரவேல் செழிப்படைவதற்கு காரணம். பனியும் மழையும் எங்களுடைய பாகால் வானத்தின் அதிபதி அவன் தான் கொடுக்கிறான்னு சொல்லி எல்லாரிடத்திலும் உபதேசித்தார்கள் அல்லவா? அவங்க 400 பேர். இப்ப கள்ள தீர்க்கதரிசிகள் 450 பேரு, உபதேசியர்கள் 400 பேர். இவர்கள் எல்லாரும் பாகாலின் வணக்கத்துக்குரியவர்கள். ஒரு பக்கம் இருக்கிறாங்க, முழு இஸ்ரவேல் இன்னொரு பக்கம் இருக்கு. ஆகாப் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறார்.
எலியாவுக்கு அங்க ஒரு பெரிய சவால் காத்துட்டு இருக்கு. ஒற்றை மனிதனாய் நின்று கொண்டு அவனே சொல்றான், நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க, நான் ஒருத்தன் தான். எலியாங்கிற ஒரு தீர்க்கதரிசி எழும்பி என்ன செஞ்சாருன்னா சவாலுக்கு கூப்பிடுற. அவர் சொல்றாரு பாருங்க, முதல்ல இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பேசுறாரு, ஒவ்வொருத்தரா பார்த்து பேசுவாரு. அதனால உங்களுக்கு சொல்றேன். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. ஒன்னும் சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? ரெண்டு மனசுன்னு அர்த்தம். இரண்டு மனமெல்லாம் இருக்கக்கூடாது, ஒரே மனசா இருக்கணும். ஒரே மனசா இருக்கணும். ஏக சிந்தையுள்ளவர்களா இருங்கள்னு பிலிப்பியருக்கு எழுதும் போது பவுல் சொல்றார். ஏக மனதை உடையவர்களா இருங்கன்னு சொல்லி சொல்றார். ஒரு மனமா இருங்கன்னு சொல்லி சொல்றார். ஆதி திருச்சபை ஒரு மனப்பட்டு ஓரிடத்துல கூடி வந்தார்கள். இவங்களுக்கு ரெண்டு மனசு, கர்த்தரா பாகால். இது இன்னைக்கு நேத்து வர்றது இல்லை. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்திலிருந்து இது தொடங்குது. யாரை பின்பற்ற போறீங்க? இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க போறேன். நீங்க யாரை பின்பற்ற போறீங்க? கர்த்தரா பாகால்?